வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தலை மேற்கொள்வதற்கு சில நிபந்தனைகளுடன் யாழ்ப்பாணம் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்குமாறு கோரி வடமராட்சி கிழக்கில் பிரசாரத்தில் ஈடுபட்டிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன் உள்ளிட்ட சந்தேக நபர்களுக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. தியாகதீபம் திலீபனின் 37ஆம் ஆண்டு நினைவு நாட்களின் 4ஆம் நாள் நினைவேந்தல் நிகழ்வுகள் இன்று நடைபெற்றுள்ளன. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி யாழ்ப்பாணம் மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் இன்று பிரசார பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாண மாவட்டத்தை சேர்ந்த கடத்தொழிலாளர்கள் மூவர் இந்திய கடலோர காவற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். வல்லிபுர ஆழ்வார் ஆலய தீர்த்த திருவிழாவின் போது கடலில் நீராடிய ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றொருவர் காணாமற் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தேர்தல் செயற்பாடுகளுக்கு இடையூறு விளைவிப்போருக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. சர்ச்சைக்குரிய தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையை ரத்து செய்யுமாறு பெற்றோர்களால் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதுடன் பரீட்சை திணைக்களம் முன்பாக போராட்டமும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனியில் மீண்டும் ஒரு வெடி விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஆப்பிரிக்க நாடுகளில் குரங்கு அம்மை நோய் வேகமாக பரவி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.
தொடர்வென விரிவான செய்திகள். தியாகதீபம் திலீபனின் நினைவேந்தலை மேற்கொள்வதற்கு சில நிபந்தனைகளுடன் யாழ்ப்பாண நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது.
தியாகதீபம் திலீபனின் நினைவேந்தல் நிகழ்வுகள் கடந்த 15ஆம் நாள் முதல் ஆரம்பமாகி நடைபெற்று வரும் நிலையில் தியாகதீபம் திலீபனின் நினைவேந்தல் நிகழ்வுக்கு தடை விதிக்க கோரி யாழ்ப்பாணம் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. குறித்த வழக்கு தொடர்பாக இன்றைய நாள் முன்னிலையாகி விளக்கம் அளிக்குமாறு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரனுக்கு நீதிமன்றம் கட்டளை பிறப்பித்திருந்தது. இன்றைய நாள் மருதங்கேணி ஸ்ரீலங்கா காவல்துறையினராலும் ஜனாதிபதி தேர்தல் பகிஷ்கரிப்பு பிரசாரத்தில் ஈடுபட்டதாக தெரிவித்து கிளிநொச்சி மாவட்ட நீதவான் நீதிமன்றில் தொடரப்பட்ட மற்றுமொரு வழக்கில் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் முன்னிலையாகியிருந்தார். இதன் காரணமாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் சார்பில் சட்டத்தரணி மகிந்தன் மன்றில் முன்னிலையாகியிருந்தார். தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தல் நிகழ்வுகளை நடாத்துவதற்கு போலீசாரால் தடை கோரியிருந்த போதிலும் தற்போது ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள காலம் என்பதால் சில நிபந்தனைகளுடன் தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தலை மேற்கொள்ள மன்று அனுமதித்துள்ளதாக சட்டத்தரணி மகிந்தன் தெரிவித்துள்ளார்.
இன்றைய தினம் தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய நினைவேந்தலை தடை செய்ய வேண்டும் என கோரி யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்திலே போலீசாராலே தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. அந்த வழக்கிலே கௌரவ நீதவான் அவர்கள் தேர்தல் இறுதி முடிவு அறிவிக்கப்படும் வரை எந்தவிதமான வாகன பேரணிகளும் மேற்கொள்ளக்கூடாது என்ற உத்தரவாதத்தின் அடிப்படையிலும் அனுமதி பெறாது ஒலிபெருக்கிகள் பாவிக்கப்படக்கூடாது என்ற உத்தரவாதத்தின் அடிப்படையிலும் குறித்த வழக்கினை இன்றைய தினமே முடிவுக்கு கொண்டு வந்திருந்தார். நினைவேந்தல் நிகழ்வுகளை செய்வதற்கு எந்த விதமான தடைகளும் பிறப்பிக்கப்படவில்லை. எனவே பொதுமக்கள் தியாக தீபம் திலீபன் அவர்களை நினைவு கூர்வதில் எந்த விதமான தடைகளும் ஏற்படுத்தப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்குமாறு கோரி வடமராட்சி கிழக்கில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன் உள்ளிட்ட சந்தேக நபர்களுக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது.
கடந்த 9ஆம் நாள் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பிரதேசத்தில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் உள்ளிட்ட தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயற்பாட்டாளர்கள் ஈடுபட்டிருந்த போது குறித்த செயற்பாட்டிற்கு ஸ்ரீலங்கா காவல்துறையினர் இடையூறு விளைவித்திருந்தனர். இதன் பின்னர் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் உள்ளிட்ட மூவருக்கு எதிராக மருதங்கேணி ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் தொடுக்கப்பட்ட வழக்கு விசாரணை கிளிநொச்சி மாவட்ட நீதிமன்றில் இன்று நடைபெற்றது. இதன்போது குறித்த வழக்கின் சந்தேக நபர்கள் சார்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பேச்சாளரும் சட்டத்தரணியுமான கனகரத்னம் சுகாஸ் முன்னிலையாகி வாதங்களை முன்வைத்திருந்தார். இதன் அடிப்படையில் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் உள்ளிட்ட ஏனைய சந்தேக நபர்களும் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு விசாரணை தொடர்பாக சட்டத்தரணி சுகாஸை தொடர்பு கொண்டபோது,
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினால் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிப்பு செய்ய வேண்டும் என்று கோரி கிளிநொச்சியில் துண்டு பிரசுரங்களை விநியோகித்துக் கொண்டிருந்த கட்சியினுடைய செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வராஜா கஜேந்திரன் மற்றும் ஏனைய 2 உறுப்பினர்களை போலீசார் கைது செய்து நீதிமன்றத்திலே இன்றைய தினம் முற்படுத்தி இருந்தார்கள். அவர்கள் சார்பில் நாங்கள் ஆஜராகி தேர்தலை புறக்கணிப்பு செய்யுமாறு கோருவதோ அல்லது மக்கள் வாக்களிக்காமல் இருப்பதோ சட்டவிரோதம் அல்ல என்றும் அது ஒவ்வொரு மனிதனதும் ஜனநாயக உரிமை என்றும் வாதிட்டிருந்தோம். அதாவது தேர்தலை புறக்கணிப்பு செய்யுமாறு கோருவது சட்டவிரோதமாகாது, வாக்களிப்பதும் எங்களுடைய உரிமை, புறக்கணிப்பதும் எங்களுடைய உரிமை என்று எங்களுடைய வாதாட்டங்களை முன்வைத்திருந்தோம். எமது வாதங்களை ஏற்ற நீதிமன்றம் சந்தேக நபர்களை பிணையிலே விடுவித்திருக்கிறது. இது பல்வேறுபட்ட பொய்ச் செய்திகளை பரப்பி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய புறக்கணிப்பு கோரிக்கையை மழுங்கடிக்க நினைப்பவர்களுக்கு ஒரு சாட்டை அடியாக அமைந்திருக்கிறது. எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் எமது நிலைப்பாட்டிலே தெளிவாக இருக்கின்றோம். எந்த ஒரு ஜனாதிபதி வேட்பாளர்களும் தமிழ் மக்களினுடைய அபிலாஷைகளை தீர்ப்பதாக நம்பத்தகுந்த வகையில் எத்தகைய உத்தரவாதங்களையும் தராத காரணத்தினால் நாங்கள் ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்கப் போகின்றோம். ஒட்டுமொத்த வடகிழக்கு தமிழ் மக்களும் முஸ்லிம் மக்களும் கூட இணைந்து இந்த ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிப்பு செய்வது இரு இனங்களினதும் எதிர்காலத்திற்கு ஒரு ஆரோக்கியமான விடயமாக அமையும் என்று நாங்கள் நம்புகின்றோம். தமிழ் மக்கள் ஒட்டுமொத்தமாக திரண்டு இந்த தேர்தலை புறக்கணித்து எமது தேசத்தின் விடுதலையை உறுதிப்படுத்த வேண்டும் என்று வேண்டி நிற்கின்றோம்.
தியாகதீபம் திலீபனின் 37ஆம் ஆண்டு நினைவு நாட்களின் 4ஆம் நாள் நினைவேந்தல் நிகழ்வுகள் இன்று நடைபெற்றுள்ளன.
தியாக தீபம் திலீபன் அவர்களின் 37ஆம் ஆண்டு நினைவு நாட்களின் 4ஆம் நாள் நிகழ்வுகள் இன்று உணர்வுபூர்வமாக கடைபிடிக்கப்பட்டுள்ளன. நல்லூரில் அமைந்துள்ள தியாக தீபம் திலீபன் அவர்களின் நினைவாலயத்தில் இன்று காலை 9:30 மணிக்கு ஈகை சுடரேற்றலுடன் இந்த நினைவேந்தல் நிகழ்வுகள் ஆரம்பமாகி நடைபெற்றுள்ளன. இதன்போது தியாக தீபம் திலீபன் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மலர் வணக்கம் செலுத்தப்பட்டு தொடர்ந்து அடையாள உண்ணாவிரதம் கடைபிடிக்கப்பட்டுள்ளது. தியாக தீபம் திலீபன் நினைவேந்தல் ஏற்பாட்டுக் குழுவின் தலைவர் பொன்மாஸ்டர் தலைமையில் நடைபெற்ற இந்த வணக்க நிகழ்வில் பலரும் உணர்வு பூர்வமாக கலந்து கொண்டு வணக்கம் செலுத்தியிருந்தனர். அதேவேளை இன்று மாலை 5 மணிக்கும் தியாக தீபம் திலீபனின் நினைவாலயத்தில் ஈகைச் சுடர் ஏற்றப்பட்டு மலர் மாலை அணிவித்து மலர் வணக்கம் செலுத்தப்பட்டுள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி யாழ்ப்பாணம் மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் இன்று பிரச்சார பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் பிரசார பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் யாழ்ப்பாணம் சுன்னாகம் பிரதேசத்திலும் மட்டக்களப்பு எல்லை கிராமங்களான வெல்லாவெளி, புதுமாரிச்சோலை, பாலையடிவட்டை, காக்காட்சிவட்டை, 40ஆம் கிராமம், 39ஆம் கிராமம், 38ஆம் கிராமம், கொச்சிப்பாம், களுமுந்தன்வழி, திக்கோடை, மாவடி முன்மாரி ஆகிய பிரதேசங்களில் பிரசார பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயற்பாட்டாளர்களால் மேற்கொள்ளப்பட்டு வரும் இந்த பிரசார பணியின் போது எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியம் குறித்து மக்களுக்கு தெளிவுபடுத்தியுள்ளனர்.
யாழ்ப்பாண மாவட்டத்தைச் சேர்ந்த கடற்தொழிலாளர்கள் மூவர் இந்திய கடலோர காவற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை கடற்கரையிலிருந்து கடலுக்கு சென்ற கடற்தொழிலாளர்கள் மூவர் எல்லை தாண்டிய குற்றத்திற்காக இந்தியாவின் ராமநாதபுரம் மாவட்டத்தில் துண்டி கிராம கடலில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை நேற்றைய நாள் மாலை 2 மணியளவில் இந்திய கடலோர காவற்படையினரால் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர்கள் கொழும்புத்துறையைச் சேர்ந்த ஒருவரும் வடமராட்சி கிழக்கு பிரதேசம் உடுத்துறையைச் சேர்ந்த இருவரும் என இந்திய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் நடுக்கடலில் கடற்தொழிலாளர்களிடம் நடத்திய முதல்கட்ட விசாரணையில் காற்றின் வேகம் காரணமாக படகு திசை மாறி இந்திய கடற்பரப்புக்குள் வந்ததாக தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து அவர்களை மண்டபம் கடலோர காவல்படை முகாமிற்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
வல்லிபுர ஆழ்வார் ஆலய தீர்த்த திருவிழாவின் போது கடலில் நீராடிய ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றொருவர் காணாமற் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி ஸ்ரீ வல்லிபுர ஆழ்வார் கோயில் சமுத்திர தீர்த்த திருவிழாவில் கடலில் நீராடியவர்களில் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாகவும் மற்றொருவர் காணாமற் போயுள்ளார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க ஸ்ரீ வல்லிபுர ஆழ்வார் ஆலய வருடாந்த பெருந்திருவிழாவில் சமுத்திர தீர்த்தம் நேற்று செவ்வாய்க்கிழமை மாலை வடமராட்சி பருத்தித்துறை கற்கோவளம் கடற்பரப்பில் நடைபெற்றிருந்தது. இதன்போதே இந்த இரு சம்பவங்களும் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. வடமராட்சி கிழக்கு அம்பன் குடத்தனையைச் சேர்ந்த 54 அகவையுடைய கந்தசாமி வினோகரன் என்ற குடும்பஸ்தரே உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சாவகச்சேரி நுணாவிலை சேர்ந்த 30 அகவையுடைய தயாரூபன் வைஷ்ணவன் என்ற இளைஞரே காணாமற் போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இவர் வேம்படி மகளிர் கல்லூரியின் ஆசிரியர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
தேர்தல் செயற்பாடுகளுக்கு இடையூறு விளைவிப்போருக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
எதிர்வரும் 21ஆம் நாள் சனிக்கிழமை ஜனாதிபதி தேர்தலில் வாக்களித்த பின்னர் உடனடியாக வீடுகளுக்கு செல்லுமாறும் நாட்டு மக்களிடம் தேர்தல்கள் ஆணைக்குழு வேண்டுகோள் விடுத்துள்ளது. காரணமின்றி வாக்குச்சாவடிகளில் அல்லது அருகில் இருக்க வேண்டாம் என்றும் வாக்காளர்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் தேர்தல் செயற்பாடுகளுக்கு இடையூறு ஏற்படுத்துவோருக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake எச்சரித்துள்ளார். வாக்களிப்பு நிலையங்களுக்கு கையடக்க தொலைபேசிகளை எடுத்துச் செல்வது தடை செய்யப்பட்டுள்ளதுடன் வாக்களித்ததன் பின்னர் யாருக்கு வாக்களித்தீர்கள் என்பதை பகிரங்கமாக சொன்னால் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்றும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். அதேவேளை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான அனைத்து தேர்தல் பிரசாரங்களும் இன்று நள்ளிரவுடன் நிறைவடைவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
சர்ச்சைக்குரிய தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையை ரத்து செய்யுமாறு பெற்றோர்களால் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதுடன் பரீட்சை திணைக்களம் முன்பாக போராட்டமும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
நடைபெற்று முடிந்த தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையின் முதலாம் பகுதியின் வினாத்தாளிலிருந்து 3 வினாக்களை நீக்கி இறுதி புள்ளிகளை கணக்கிடுவதற்கு எடுக்கப்பட்ட தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து பரீட்சை திணைக்களத்திற்கு முன்பாக பெற்றோர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த போராட்டமானது இன்றைய நாள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது பெற்றோர் சர்ச்சையை ஏற்படுத்திய தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையை ரத்து செய்யுமாறு கோரிக்கை விடுத்துள்ளதுடன் பரீட்சை திணைக்களத்திற்கு சென்று கடிதம் ஒன்றினையும் ஒப்படைத்துள்ளனர். இந்நிலையில் போராட்ட களத்திற்கு ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மற்றும் கலக தடுப்பு பிரிவினர் வரவழைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றிருந்தது. குறித்த பரீட்சை ஆரம்பமாக சில நிமிடங்களுக்கு முன்னதாக பிரதேசத்தில் உள்ள ஆசிரியர் ஒருவர் பரீட்சையின் முதல் தாளில் உள்ள சில வினாக்களுக்கு நிகரான வினாக்கள் கொண்ட மாதிரி தாள் ஒன்றை வாட்ஸ்அப் செயலியில் பதிவிட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சம்பவம் குறித்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வினாத்தாள் தயாரித்த நிபுணர்கள் குழுவின் இணக்கப்பாட்டுடன் தொடர்புடைய 3 வினாக்களை நீக்கி இறுதி புள்ளிகளை வழங்க பரீட்சை திணைக்களம் நேற்று தீர்மானித்திருந்தது. இந்நிலையிலேயே தற்போது இந்த தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களின் பெற்றோர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர்.
இனி சர்வதேச செய்திகள். ஜேர்மனியில் மீண்டும் ஒரு வெடி விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
ஜேர்மன் நகரம் ஒன்றில் கடந்த திங்கட்கிழமையன்று வெடி விபத்தொன்று ஏற்பட்டிருந்த நிலையில் அதே நகரில் மீண்டும் ஒரு சிறிய வெடி விபத்து நிகழ்ந்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜேர்மன் நகரமான கொலோனில் கடந்த திங்கட்கிழமையன்று நிகழ்ந்த வெடி விபத்தொன்றில் ஒரு கட்டடம் சேதமானதுடன் ஒருவருக்கு சிறிய காயம் ஏற்பட்டது. இந்நிலையில் அதே கொலோன் நகரத்தில் இன்று அதிகாலை 5 மணியளவில் கடைகள் அதிகமுள்ள தொகுதியில் மீண்டும் ஒரு வெடிவிபத்து சம்பவம் நிகழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்திலும் ஒருவருக்கு சிறிய காயம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முந்தைய வெடிவிபத்து நிகழ்ந்த இடத்திலிருந்து சுமார் 100 மீட்டர் தொலைவில் இந்த இரண்டாவது வெடிவிபத்து சம்பவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இரண்டு சம்பவங்களுக்கும் தொடர்பு உள்ளதா என்பது குறித்து எந்த தகவல்களும் வெளியாகாத நிலையில் காவல்துறையினர் அந்த சம்பவங்கள் தொடர்பாக தீவிர விசாரணை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஆபிரிக்க நாடுகளில் குரங்கம்மை நோய் வேகமாக பரவி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஆபிரிக்க நாடுகளில் தீவிரமடையும் குரங்கு அம்மை நோயினால் இதுவரை 700க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆபிரிக்க நாடுகளில் எம்பாக்ஸ் எனப்படும் குரங்கு அம்மை நோய் வேகமாக பரவி வருகின்றது. இதுவரை 700க்கும் மேற்பட்டோர் குரங்கு அம்மை நோயினால் உயிரிழந்துள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த வாரத்தில் மாத்திரம் 107 மரணங்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் குரங்கு காய்ச்சலுக்கான தடுப்பூசியை டென்மார்க்கைச் சேர்ந்த பவாரியன் நார்டிக் எனும் உயிரி தொழில்நுட்ப நிறுவனம் தயாரித்துள்ளது. பல்வேறு கட்ட பரிசோதனைகளுக்கு பின்னர் உலக சுகாதார ஸ்தாபனம் குறித்த தடுப்பூசிக்கு ஒப்புதல் வழங்கியுள்ளதாகவும் பன்னாட்டு ஊடகங்கள் செய்திகள் வெளியிட்டுள்ளன.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.